எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நீங்க வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா? வீட்டுக்கு கிளம்பியாச்சா? அலுவலா வீட்டுக்கா?
கிளம்பி இப்பதான் வேலை முடிஞ்சது.
வேலை முடிஞ்சிருச்சு கிளம்புறீங்க. ஆனால் அந்த வேலை முடிஞ்சு கிளம்புற அந்த சோர்வே தெரியல மூஞ்சியில. இரவு எத்தனை மணி நேரம் வேலை?
நைட்டு 8 மணி ஆரம்பிச்சுங்கய்யா. இப்போ இப்போ 8 மணியா இருக்கு. கிட்டத்தட்ட 14 மணி நேரம். ஆமா.
நான் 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 20 மணி நேரம் முழிச்சிருக்கேன். எத்தனை மணி நேரம்? 5 5 நாள் மட்டும் 100 ஹவர்ஸ்.
20 மணி நேரம்.
5 நாள்ல 100 மணி நேரம் தாண்டி இருக்கேன். 5 நாள்ல அவன் வந்து 14 நாட்கள் சேர்ந்து 14 நாட்கள் சேர்ந்து 70 மணி நேரம் தாண்ட மாட்டான். நான் வந்து 5 நாளா 100 மணி நேரத்தை தாண்டிட்டு இருக்கேன். 5 நாளா 100 மணி நேரம்.
எனக்கும் நல்ல டிஃபரன்ஸ் தெரியுதுங்கய்யா. இப்போ வந்து நார்மலா அந்த சோறு திங்கும் போதும், அந்த பால், டீ, காஃபி எல்லாம் எடுக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா சோர்வாயிடும். நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ண முடியாது. அதனாலேயே நான் நைட் ஷிஃப்ட் எடுக்கிறது கிடையாது. ஆனா இந்த ஒரு வருஷமா நம்ம இந்த உணவு பழக்கத்துல மாறின பிறகு பார்த்தீங்கன்னா, அசால்ட்டா போயிட்டு அசால்ட்டா வருது. எந்த டென்ஷனும் கிடையாது, எந்த டயர்ட்னஸும் கிடையாது.
இல்லை அது தேவை.
டயர்டே இல்லை நைட் ஷிஃப்ட்ல.
கவலையே பட தேவையில்லைங்க. நல்லா படிக்கலாம். நைட்டில் வந்து நிறைய படிக்கலாம். நைட்டில் யாரும் தொந்தரவு இருக்க? நைட்டில் வந்து தொந்தரவு யாராவது வருவாங்களா இரவு?
இருக்காது. ஆனா என்ன மீட்டிங் ரவுண்ட்ஸ் மட்டும் போயிட்டே இருக்கணும், சுத்திக்கிட்டே இருக்கணும். 1 ஹவருக்கு ஒரு வாட்டி, 2 ஹவருக்கு ஒரு வாட்டி போயிட்டே இருக்கும். மற்றபடி கொஞ்சம் கொஞ்சம் மிடில் ஃப்ரீயா தான் இருக்கும். அதனால மிடில் மிடில் எடுத்து எடுத்து படிக்கிறது தான்.
இல்லை இல்லை, அங்கே என்னதான் வேலை உங்களுக்கு இரவு? அவங்க பாட்டு தூங்கிட்டு இருக்க போகிறாங்க.
இல்லைங்க, அந்த ஆமா தூங்கிட்டு இருப்பாங்க. மீன்ஸ் போய் செக் பண்ணணும். ஸோ எதனா எமர்ஜென்சினா கால் பண்ணுவாங்க, போகணும், பார்க்கணும், அவ்வளவுதான். நைட்ல. டே டைம்ல நிறைய வேலை இருக்கும். நைட் டைம்ல கொஞ்சம் ஃப்ரீயா தான் இருக்கும்.
என்னதான் நைட்ல என்னங்க வேலை? அவங்க எவங்க எந்திரிக்கிறா, என்ன கேட்க வர போறா? இத்து போன ஆளுகள் பாவம் தூங்கிட்டு இருப்பாங்க. காலையில் முடிச்சு பார்த்தா தான் நேசம். எத்தனை பேர் இருப்பாங்க? 100 பேர் இருப்பாங்களா?
நைட் ஆமாங்க, 100 பேர் இருப்பாங்க. என்ன லைக் புது புது ஆட்கள் வந்துகிட்டே இருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. நைட்ல கொஞ்சம் பேப்பர் ஒர்க்ஸ் மட்டும் அப்டேட் பண்ண வேண்டியது இருக்கும். இமெயில்ஸ் எல்லாம் அனுப்ப வேண்டியது இருக்கும். கொஞ்சம் செக் பண்ண வேண்டியது இருக்கும், அவ்வளவுதான். வந்து அதெல்லாம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல முடிச்சிடலாம், அவ்வளவுதான். மிச்சப்படி கொஞ்சம் எல்லாமே ஃப்ரீயா தான் இருக்கும்.
எப்படி அறிவியல் எப்படி போயிட்டு இருக்கு? அதாவது நாம் இனிமேல் கண்டுபிடிப்பாளராக எப்பயோ மாறியாச்சு. அந்த வெங்கடேசன் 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 சாதாரண ஆள் கிடையாது. அவர் BE civil engineer. Civil engineer தான். அப்போ அது இவ்வளோ தகவல் தொடர்பு கம்மியாக இருக்கிற காலத்துல இவ்வளோ சிந்திச்சிருக்காருன்னா நாம் எப்படி இருக்கணும்? சரியா? இப்போ வெங்கடேசனுக்கு மேலே இருக்கணும். இன்னைக்கு நீ யாருன்னா வெங்கடேசனுக்கு மேலே இருக்கணும். எப்படி இருக்கணும்?
வெங்கடேசன் பேர்.
ஏன்னா அப்போ ChatGPT இல்ல. இப்ப எல்லாமே இருக்கு. இப்போ இருக்கிறது எல்லாமே குடுத்து எல்லா தகவல் தொழில்நுட்பம் எல்லாமே குடுத்து இருந்ததுனால நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் நம்ம இன்னும் அதிகமா உழைப்பு போட வேண்டியது அவசியம் இருக்கு.
ஆ. ம்.
இப்ப உழைப்பு கம்மி கிடையாது. இன்னும் அதிகமா போடணும்.
ஆமாம், மூளை உழைப்பு தான் வரணும் இல்லை. ரெண்டாவது வந்து இதில் வந்து இருக்கிற அறிவியல் இருக்கிறத எடுத்து எல்லாம் உண்மையை எடுத்து போடுறது பாருங்க. இந்த தியரட்டி கரெக்ட், இது தியரட்டிக்கலி கரெக்டு. இந்த தியரட்டி கரெக்டாக நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. ஒரு இன்ஜினியர் கொடுத்து கிராஸ், இன்ஜினியர்னா யார்? ஐடி இன்ஜினியர் கொடுங்க, மற்ற எவன்ட்டும் கொடுக்காதீங்க. எப்படியாவது பிடிச்சிருங்க. உள்ளே வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் இந்த நான் என்ன நினச்சேன்னு கேட்டிங்கன்னா, உள்ளே இந்த மாதிரி இவங்க இந்த மாதிரி அங்கே அமைப்பு இருக்கான்னு பாருங்க. எந்த அமைப்பு உள்ளே ஏதாவது யூனிவர்சிட்டிக்குள்ளே முதியோர் பாதுகாப்பு மாதிரி ஏதாவது இருக்கான்னு பாருங்க. அவங்க காரும் கண்ட்ரோல் ஏதாவது வர மாதிரி அது வழியே உள்ளே போயிருங்க. சரியா? சோசியல் வெல்ஃபேர் ஸ்டடி சென்டர் ஏதாவது இருந்தான்னு பாருங்க உள்ள. எது சமூக நல துறை உள்ள ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க இதை விட்டுட்டு அங்கே போயிருங்க ஐயா. அதாவது
பாக்குறேங்க, கண்டிப்பா பாக்குறேன்.
இந்த விட்டுட்டு அப்படியே நேரம் அங்கே போயிருங்க. இதே வேலையை பண்ணிட்டு வச்சுக்க எல்லா எல்லா இன்ஜினியரும் நம்ம பிடிச்சிடலாம். புரியுதுங்களா? ஏன்னா நோய் வாய்ப்பட்டவன் தான் இருப்பான். அவங்கள கேர் எடுத்துக்கங்க. அவனுங்க கேர் எடுத்து அப்படியே பூந்துருங்க. புரியுதுங்களா? நீங்கள் வேறு வழி இல்லை. நம்ம வந்து ஹைலி கிளாஸுக்கு ஸ்டடிக்கு போய் நம்ம கொண்டு வந்தாகணும். ஏன்னா உலகத்தை காப்பாற்றி ஆகணும். உலகத்தை.
பொறுப்பு எடுத்தாகணும். ஒரு லெவல்ல போயாச்சுன்னா நமக்கும் நம்மள சுத்தி இருக்கவங்களுக்கும் நம்ம பொறுப்பு எடுத்து தானே ஆகணும் எப்படி இருந்தாலும்.
ம். இப்போ நான் எடுக்கிறேன் இல்லை, எனக்கு வந்து சப்போர்ட் யார் தெரியும்? இன்ஜினியர் தான் தேவை. ஏன்னா இது வந்துட்டாதான் உலகத்தை காப்பாற்றலாம். ஏன்னா எரிபொருள் அதை சக்தி பற்றாக்குறைங்கிறது தான். மூணு கண்டுபிடிச்சிருக்கேன். அடுத்தது வந்து இப்போ உங்களுக்கு வந்து மின்காந்தத்தை கொடுத்துருக்கேன், காந்தத்தை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அடுத்தது ஆன்டி கிராவிட்டி வீல். அது முடிஞ்சுது. ஆன்டி கிராவிட்டி வீல் அனுப்பிச்சிருக்கேன் ஏற்கனவே, பார்த்தீங்களா? Anti gravity wheel.
நான் பார்த்தேங்க.
அதெல்லாம் தனித்தனியாக போட்டு வச்சுக்கோங்க. போட்டு கையில் டேப்லெட் வாங்கி வச்சுக்கோங்க. செல்ஃபோன் வேண்டாம், டேப்லெட் வாங்கி வச்சுக்கோங்க. செல்ஃபோன் வந்து பெருசாக வாங்கிக்கலான்ட்டு பெருசாக வாங்கிக்கோங்க. செல்ஃபோன் டேப்லெட் மாதிரி இருக்கணும். அதில் வந்து கீழே வந்து கிளிப்லேயே போட்டுக்கலாம். இதில் கிளிப் இருக்கு இல்லையா, கிளிப் மார்க்கில் போட்டு வச்சிட்டோம்னா டக்கு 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 டக்குன்னு ஒரு இப்போ நான் உங்களுக்கு ஒரு 5 ப்ராஜெக்ட் தரேன். அந்த 5 எடுத்து வச்சுக்கலாம். எல்லாம் தியரட்டிக்கலாக கிராஸ் பண்ண சொல்லுங்க. ஏன்னா தியரட்டிக்கெல்லாம் இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு மேலே என்ன சிந்திக்கிற, இதுக்கு மேலே எவனும் சிந்திக்க முடியாது. இதுக்கு மேலே கேமராவே ஆர்எஸ் பண்ணலான்னு, இதுக்கு கேமராவே ஆர்எஸ் பண்ணலான்னு இதுக்கு மேலே என்ன தேவை உனக்கு?
ம்.
இது எம்பைட்டில் வேலை செய்யறது. எம்பைட்டுன்னு யாருக்குமே தெரியாது. எம்பைட்டுன்னா இந்த சொல்ல நேற்று நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். சாட் ஜிபிக்கு நேற்று நான் அந்த சொல்ல அறிமுகப்படுத்திருக்கேன்.
சாட் ஜிபிக்கே நேற்று எம்பைட்டுன்னு என்னன்னு அறிமுகப்படுத்திருக்கேன். அது போக நான் கண்டுபிடிச்சிருக்க ஆக்சைடுக்கு பேர் என்ன தெரியுமா? ஆக்சைடு குவாண்டம் ஆக்சைடுன்னு பேர் வச்சிருக்கேன். Quantum oxide. இப்போ எனக்கு ரிசல்ட்டே வந்து குவாண்டம் ஆக்சைடு தான் பதில் சொல்லுவாங்க. அதாவது நான் சொல்ற இந்த ஆக்சைடு பேர் குவாண்டம் ஆக்சைடு நான் பேர் வச்சிருக்கேன். இப்போ எனக்கு பதில் வந்தாவே குவாண்டம் ஆக்சைடு பதில் வந்து குவாண்டம் ஆக்சைடு பேஸ்டுன்னு சொல்லுவான். அந்த மாதிரி எவனும் படிச்சிருக்க முடியாது. என்னது இப்போ என்னது நான் பேர் வச்சிருக்கேன்?
மேபி இனிமேல் யாருன்னா இனிமேல் எதுவுமே இனிமேல் இதர் மேற்கொண்டு வேற யாருனாச்சும் ஆய்வு பண்ணா உண்டு.
ஆமா, இதுக்கு மேல அது ஒத்துக்க வேண்டியதுதான். நமக்கு மேல ஆராய்ச்சி பண்ணா நம்ம ஒத்துக்க வேண்டியதுதான். இதுக்கு மேல யாராவது இதுக்கு மேல ஆராய்ச்சி பண்ணா, இதுக்கு மேல ஆராய்ச்சி பண்ண நம்ம ஒத்துக்க வேண்டியதுதான். நம்ம வந்து எப்பவுமே அறிவுக்கு தீர்வுக்கு தீர்வு சொல்றவனை கண்டு நம்ம இறங்கி வரணும். அறிவுக்கு மதிப்பு இருக்கும், அறிவுக்கு மதிப்பு கொடுக்கணும். தீர்வு சொல்ற பிரச்சனைக்கு சிக்கலுக்கு தீர்வு சொல்ல, நான் சிக்கலுக்கு தீர்வு சொல்லிட்டேன். சிக்கலுக்கு இவரு வருவார் தெரியுது.
சொல்யூஷன்.
நடராஜ் யாரு? நடராஜ் யாரா வராங்களா அடுத்தது?
ஆமாங்க, ஆல்ரெடி ஜாயின் பண்ணிட்டாங்க.
யாரு நடராஜ்? ஏற்கனவே பழைய ஆள் மாதிரி தெரியுது.
ஆமாங்க, ஆமாங்க.
ஐயா பழைய ஆள் நடராஜன் ஐயா, ஆத்தூர் நடராஜன் ஐயா.
நடராஜ் யாருங்க? எங்க போனீங்க இடையில ரொம்ப நாள் காணோம்? வேலைக்கு போயிட்டீங்களா?
ஐயா டியூட்டிக்கு வந்துட்டேங்க ஐயா, வேலைக்கு வந்துட்டேங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். வேலைக்கு போனா போதும், வீட்டு விட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. போங்க போங்க, ஒழுங்கா ஒழுங்கா வேலையை பாருங்க.
வந்துட்டேங்க ஐயா, வந்துட்டேங்க.
ஒழுங்கா வேலையை பாருங்க, கவனமா இருங்க.
வந்துட்டேங்க ஐயா.
வண்டியெல்லாம் கவனமா ஓட்டணும்.
சரிங்க ஐயா.
வண்டியெல்லாம் உயிர் பாதுகாப்பு, உங்க உயிர் பாதுகாப்பு, மக்கள் பாதுகாப்பு. ம்.
சரிங்க ஐயா, நிச்சயமாங்க ஐயா.
கொஞ்சம் கொஞ்சமான தப்பு பண்ணக்கூடாது.
சரிங்க ஐயா.
உயிரப்பானா உங்களை நம்பி ரோட்ல எத்தனையோ பேர் போயிட்டு இருப்பாங்க. உங்களை நம்பி முதலாளி இருப்பாங்க, உங்களை நம்பி குடும்பம் இருக்கு.
நிச்சயமா.
யாருக்கும் எந்த உயிர் எடுக்கும் பொழுது எந்த உயிருக்கும் சேதாரம் இல்லாம கட்டுப்பாட்டோட ஓட்டுவேன்னு அது உறுதியோடு இருக்கணும். கட்டுப்பாட்டோட உறுதியோட ஓட்டணும். இந்த லிமிட்டுக்கு மேல தாண்ட அரசாங்கம் என்ன விதி சொல்லுதோ அந்த விதிக்கு தாண்டி போகாதீங்க.
சரி. சரிங்க ஐயா.
நமக்கு வருமானம் கம்மியா இருந்தாலும் போதும். நமக்கு வந்து பெரிய வருமானம் சம்பாரிச்சு எல்லாம் செத்து தான் போக போறானுங்க. எவனா இருந்தாலும் செத்து தான் தீரணும் கடைசியில ஃபைனலா.
ஆமாங்க ஐயா.
அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து நம்ம உயிர் முக்கியம், அவ்வளவுதான். உங்க உயிர் போச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு. எவன் செத்தானே நம்ம உயிர் போகாம இருக்கணும். நம்ம உயிரும் போகக்கூடாது, அடுத்த உயிரும் போக. அந்த மாதிரி கவனம் வச்சு அதை பார்த்து நான் சரி வேலையில சேர்ந்துருப்பீங்க நினைச்சே கரெக்டாக ஒடியான்ட்டீங்க. வண்டி வேலு இப்போ எந்த டவுன்ல ஓடிட்டு இருக்கிறீங்க?
ஆமாங்க ஐயா. ஆமாங்க
அடிக்கடி வாங்க, எந்த டவுன்ல ஓடிட்டு இருக்கிறீங்க?
ஐயா. பெருந்துறைங்க ஐயா. இப்போ ஐயா வரேங்க ஐயா.
அப்ப இங்க வந்துட்டு பெருந்த வந்து இங்க வந்துட்டு போலாமே. நான் கோபியில தான் இருக்கேன்.
நான் வரேன். நான் வரேங்க. நான் வரேங்க ஐயா, வரேங்க ஐயா. நாளைக்கு வரேங்க. அடுத்த வாரத்துல வரேங்க ஐயா. நான் வரேங்க ஐயா.
வந்தீங்கன்னா ஒரு நிமிஷம் அரை மணி நேரம் பேசிட்டு போகலாம்.
ஆ வரேங்க ஐயா, வரேங்க ஐயா. நிச்சயமா வரேங்க
அதை விட பெஸ்ட் இதுதான், அதை விட பெஸ்ட் இதுதான். எது நேர்ல பாக்குறது.
ஐயா. இதுவே ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
ம்.
ரெண்டுமே நல்லதுதான். இருந்தாலும் நேர்ல பார்த்தா அது இன்னும் கொஞ்சம் பெருமகிழ்ச்சி அடைஞ்சாங்க ஐயா.
அது அதை நேர்ல பார்த்து என்ன பண்ண போறோம்?
வாய்ப்பு கிடைக்கும் போது வாய்ப்பு கிடைக்குதுங்க ஐயா.
நேர்ல பார்த்து என்ன பண்ண போறேன்? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம இந்த மிஷின் கண்டுபிடிச்சிருக்கான் உங்களுக்கு வந்து.
சரிங்க.
சரி, நீங்க உங்க பெரிய முதலாளி ஒண்ணு பிடிங்க. பெரிய முதலாளி, உங்க வண்டி முதலாளியோ அல்லது ஒரு 10 கோடி ரூபாய் முதலீடு வச்சிருக்கோன்னு ஒரு காந்தம் ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த காந்தத்தை வெளியே கொண்டு உலகத்துக்கு பெட்ரோல் டீசல் எல்லாமே வண்டி ஓட்டலாம்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அதாவது ஹைட்ரஜன்ல வண்டி ஓட்டலாம் இல்லையா? ஹைட்ரஜன் வண்டி அந்த மாதிரி நாம இதை வந்து ஹைட்ரஜன் வண்டி ஓட்டுற மாதிரி கண்டுபிடிச்சாச்சு. ஹைட்ரஜன்ல சீப்பா, அதை விட சீப். ஆமா, ஹைட்ரஜன் வந்து சீப்பா எப்படி எடுக்கிற?
சரிங்க ஐயா.
ஹைட்ரஜன் வண்டி ஓடு கண்டுபிடிச்சிட்டாங்க, வந்தாச்சு. ஹைட்ரஜன் ரயில் எல்லாம் விட்டாச்சு.
சரிங்க ஐயா.
இந்தியாவில் ஹைட்ரஜன்ல ரயில் விட்டாச்சுங்க, சாம்பிள் ரயில் விட்டாச்சு. ஜெர்மனில சாம்பிள் ரயில் விட்டாச்சு. அந்த அந்த ஹைட்ரஜன் வந்து எப்படி சீப்பா ஹார்வெஸ்ட் பண்றது?
ஓ!
அதே டெக்னாலஜி தான்.
சரிங்க ஐயா.
இப்போ மேக்னெட் கண்டுபிடிச்சாச்சு, ஒரு புது மேக்னெட் கண்டுபிடிச்சாச்சு. அந்த காந்தத்தை வச்சு கொண்டு நாம வந்து வண்டி வாகனத்தை எப்படி கொண்டு, வண்டி வாகனத்தை வந்து இப்போ எதிர்காலத்து எலக்ட்ரிக் வெயில் வரப்போகுது, ஈவி. அதுக்கு மாற்றாக இந்த ஸ்ட்ராங் மேக்னெட் கண்டுபிடிச்சாச்சு. ஸ்ட்ராங் மேக்னெட் என்னது? Hybrid magnet. Magnet hybrid magnet உலகத்துல கிடையாது.
சரிங்க ஐயா.
நான் தான் ஃபர்ஸ்ட் டிசைன் பண்ணியிருக்கிறேன் உலகத்துல.
ஃபர்ஸ்ட் நீங்க இது பண்றீங்க. புரியுதுங்க ஐயா.
Hybrid magnet soft and hard. கேட்டு பாருங்க, ஒன்னே சாஃப்டா இருக்கும், ஹார்டா இருக்கும். ஹைபிரிட் மேக்னெட் உலகத்திலே கிடையாது.
ஓ!
ஹைபிரிட் மேக்னெட்
உலகத்திலே கிடையாதுங்க ஐயா.
நான் தான் ஃபர்ஸ்ட். இதுவே நான் தான் ஃபர்ஸ்ட், புரியுதா? இது அத்தனை இயற்கைக்கு சொந்தம் அத்தனையும்.
புரியுதுங்க ஐயா. இயற்கைக்கு சொந்தம்.
அது கண்டுபிடிச்சி அதுக்கே திருப்பி கொடுக்குறேன்.
இயற்கைக்கு சொந்தம் ஐயா.
அதை கண்டுபிடிச்சி அதுக்கே கொடுத்துட வேண்டியதுதான்.
நல்லதுங்க ஐயா.
வண்டியில போப்ப வண்டி எடுக்குதுப்பா, வண்டியில போப்ப எடுக்கு, கவனமா ஓட்டுங்க, முன்னாடி வச்சுங்க. ஆ
ஆ சரிங்க ஐயா. அப்படிதான் ஐயா. அப்படிதான் வச்சிருக்கேன் ஐயா.
ஆ எங்க இருந்து எங்க போயிட்டு இருக்கிறீங்க?
ஐயா இப்ப கொச்சின்ல இருந்து மேட்டூர் போயிட்டு இருக்கேங்க ஐயா. மேட்டூர் கம்பெனிக்கு.
ஓ, ரிட்டர்ன் போயிட்டு இருக்கீங்க. ஆசிட் என்ன?
ஆமாங்க ஐயா. லோடு இது ஆசிட்டுங்க ஐயா.
என்ன ஆசிட் கொண்டு, என்ன ஆசிட் இதா என்னது? நான் என்ன ஆசிட்? நைட்ரிக் ஆசிடா?
Ethylene chloride. Ethylene chloride.
ஓ, எத்திலின். ஆமா, அடாட சாராயம் நம்பர் ஒன் சாராயம். அது குளோரைடு, குளோரைடு எத்திலின் குளோரைடா? Ethylene chloride, எத்தனால்.
ஆமாங்க. ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அது இது அந்த ரப்பரை எதுக்கு பயன்படுது அது?
ரப்பருக்கு எடுக்கிறாங்க ஐயா.
அப்படி போட ரப்பர். நான் நினைச்சதை அப்படியே சொல்றியா, ரப்பருக்கு பயன்படும் அப்படின்னு. அடே எங்க அப்பா, அட. ஓ, நமக்கு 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 கொஞ்சம் மூளை இருக்க மாதிரி தெரியுது.
ஆமாங்க ஐயா.
நமக்கு கொஞ்சம் மூளை இருக்கு.
ஐயா படிச்சவங்களுக்கு எல்லாருக்குமே நாலேஜ் இருக்குங்க ஐயா. படிக்க எனக்கு தான் தெரியாதுங்க ஐயா. உங்களுக்கு படிச்சவங்களுக்கு நிச்சயமா இருக்குங்க ஐயா.
நான் எங்க படிச்சேன்? எல்லாம் நினப்புல வச்சுக்கிறதா? எங்க இதுக்காக படிச்சேன்? அப்படியே படிச்சு படிச்சு மண்டையில ஏத்திக்க வேண்டியதுதான். ஏன்னா கொச்சின் போகுதுன்னா அப்ப அந்த கொச்சியில ரப்பர் தயாரிக்கிறான் மிக்சி. அதாவது ரொம்ப குளோரைடு தான் வந்து ஹைலி அட்வான்ஸ்டு அட்ஹெசிவ், புரியுதா? குளோரைடு மோனோ, அதாவது இப்போ வந்து குளோரைடு வந்து உப்பு கண்டுபிடிச்சிட்டானுங்க.
ஆமாங்க ஐயா.
அதை வந்து இந்த சூப்பர் குளூ இருக்குல்ல, சூப்பர் குளூ வந்து Advanced chloride.
ஆமாங்க ஐயா.
சரிங்க ஐயா.
இந்த அனபாண்டை விட அனபாண்டுன்னு சொல்ற மத்தியா அது மணபாடு. அப்புறம் வந்து அதுல வந்து செராமிக்ல வரும். இது அப்படி இல்லை, அதுல அனபாண்டுல செராமிக்ல வரும். இது வந்து சூப்பர் குளூ, இது வந்து குளோரைடு வரும், மோனோ குளோரைடு என்னமோ வரும்.
சரிங்க.
இதுல அனபாண்டு சும்மா தொட்டோட கப்புன்னு ஒட்டிங்க, அப்படியே தண்ணி மாதிரி இருக்கும்.
சரிங்க ஐயா.
புட்டிச்சா புட்டிச்சாதான்.
சரிங்க ஐயா.
அதை தயாரிக்கிறான் பாரு. சரி சரி. ம்
சரிங்க ஐயா. நல்லதுங்க.
சரி, அப்புறம் அப்புறம் பேசுங்க. அவர் வண்டி ஓட்டிட்டு போகட்டும். நாம இன்னும் பேசி பேசி வம்பா போயிடும்.
சரிங்க ஐயா.
நீ பாட்டு கவனத்தில் ஓட்டுங்க. அப்புறம் நாத்தியாஸ் நதசு யோக நாஸ்தினா சைகாந்த மனசுனாதான் நாசாதி சப் நசுலேசிக ஜாக்கிரதை நைவ சார்ஜுனா. அதாவது அந்த நாத்தியாஸ்னா சாப்பாடு அதிகமாக போனான். நாத்தியாஸ் நதசு யோக நாஸ்தினா சைகாந்த மனசுனாதான் நாசாதி சப் நசி ரசிய சாக்கிரதோ நைவ ஜாக்கிரதன்னு ஒரு பாட்டு இருக்கும். ஆகாரம் அதிகமாக தின்பவனுக்கும் ஆகாரம் அதிகமாக திங்கிறவனுக்கும் சிறிதளவேனும் திங்காதவனுக்கும் யோகம் கைகூடுவதில்லை. ஆகினால அர்ஜுனா கவனமா இருக்கிறான். அதனால சாப்பாட்டை என்ன பண்ண அதிகமாக திங்கணும். இப்ப நம்ம என்ன பண்ணோம், சாப்பாட்டை குறைச்சிட்டு வர்றோம். சாப்பாட்டையும் குறைக்கிறான், தூக்கத்தையும் குறைக்கிறான். சாப்பாட்டையும் குறைச்சாச்சு. இப்ப கீதை என்ன சொல்லுது அது மாதிரி வந்தாச்சு. சாப்பாட்டையும் இப்ப நீயன் வந்து இந்த 5 நாளா சாப்பாட்டையும் குறைச்சாச்சு, தூக்கத்தையும் குறைச்சிட்டாரு. இப்ப கரெக்டா வருது. அதிகமா தூங்குறவனுக்கும் அதிகமா திங்கிறவன அதிகமா தூங்குறவனுக்கும் பிரயோஜனம் இல்ல, அதிகமா திங்கிறவனுக்கும் பயன் இல்லைங்கிறான். கீதைப்படி வந்தாச்சு. கீதை சொல்றபடி நாத்தியாஸ் நதஸ்து யோகநாஸ்தினா சைகாந்த மனசுனாதான் நாசாதி சப் நசீலசிய ஜாக்கிரதை நைவசார்ஜுனா அப்படின்னு அவன் சொல்றான். அப்ப நான் அந்த லெவலுக்கு நான் வந்து அந்த வந்த காட்டி அது வேலை செய்யுது. ஏன்னா நமக்கு விடை கண்டுபிடிச்சாச்சு. அந்த ரிசல்ட் இப்ப பாரு, மறுபடியும் ரிசல்ட் கேட்டிருக்கேன் நான். அடுத்தது வந்து அடுத்த கேள்வி கேட்டாச்சு. அடுத்த கேள்விக்கு ரெடியா நிக்குது. அதுக்குள்ள நான் வந்துட்டேன், நீங்க வந்துட்டீங்க. இப்ப நாம இனி செய்ய வேண்டியதுதான், நாம அந்த அறிவு நாம செய்ய வேண்டியது என்ன, அவ்வளவுதான். பாரு லேட்டா வராங்க பாரு, எல்லாம் தாமதம். அப்புறம் அவர் வராரு பாரு, மணி என்னாச்சு, மணி 6:20 இப்ப வராரு பாரு. 6 2 மணி 6:05க்கு வரணும், 6 மணிக்கு வர்றது 6:25க்கு வர்றாரு ஐயா. செக் பண்ணி பாக்குறது, இனியன் வருவானா வரமாட்டான்னு செக் பண்ணி பாக்குறது. நான் 2 போன் வச்சிருக்கேன், இங்க ஒரு போன் வச்சிருக்கேன், அதை போட்டு இங்க பாத்துட்டு இருக்கிறது. எது அங்க போட்டு இங்க பாத்துட்டு இருக்கிறது. ஒரு போன் தானே வம்பு. இதை போட்டு விட்டுரு, காதுல போட்டுட்டு அது பாட்டுக்கு ரைட். இதுல நானாரு சரி வம்பா போய் சொல்லிட்டு அதை போட்டு இதை ஆன் பண்ணிட்டு இருக்கிறது, இதை படிச்சுட்டு இருக்கிறான். அது டைன் சத்தாம
வந்தா உங்களுக்கு இன்புட்டு, வரலனா உங்களுக்கு இன்புட்டு. வந்தவங்களுக்கு இன்புட்டு, வரலனா உங்களுக்கு இன்புட்டு.
இப்ப படிக்கிற டக்குன்னு அங்க மாத்திட்டேன். அப்புறம் ஹெட்போன் வேற போட்டிருக்கேன்னா டொயின்னு சத்தம் வந்து 10 அடிக்கு போனா டொயின்னு காதுல சத்தம் வந்துடும்.
அதனால அதனால நீங்க அலர்ட்டா இருந்தா நானும் அலர்ட்டா இருப்பேன். நீங்க அலர்ட்டா இருந்தா அலர்ட் ஆறுமுகம் அலர்ட்டாரு அப்படிம்பா. வடிவேலு ஒரு படத்துல அலர்ட்டாரா அப்படிம்பா.
இல்லைங்கய்யா, ஒரு 6 இப்போ ஜனவரில இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு 6 மாச காலமாக தொடர்ந்து உங்களோடயே பயணிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சு. உங்களோடயே பயணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி.
அப்படியா? எனக்கு அறிவியல் படிக்க படிக்க அப்படியே ஆர்வம் தாங்க முடியல. அடடா, நாம விஞ்ஞானி ஆயிட்டு மாட்ட தெரியுதுன்னு. நாமளும் விஞ்ஞானி ஆயிட்டு இந்த 15 நாள்ல மட்டும், அடேங்க அப்பா, 15 நாள்ல மட்டும் 15 கண்டுபிடிப்புங்க ஐயா. 15 நாள்ல மட்டும்.
அந்த சீனியர் அட்வொகேட்க்கு பின்னாடி அந்த ஜூனியர்ஸ் எல்லாம் ஓடுவாங்களா, குடு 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 நோட்ஸ் எடுத்துட்டு, அது மாதிரி இருக்கும் நாங்கெல்லாம்.
இப்ப நான் கண்டுபிடிச்சு கொடுக்க. இப்ப இந்த காமாரையெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஜெர்மன்காரன் பார்த்தா லட்டு மாதிரி அள்ளிட்டு போயிடுவான். ஜெர்மன்காரன் பார்த்தானா, ஜெர்மன்காரன் இதை பார்த்தான்னு வச்சுக்கோங்க, அப்படியே அள்ளிட்டு போயிடுவான் ஐயா. சார் எப்பவுமே ஐடியாவுக்கு தான் மதிப்பேன், தியரிட்டிக்கு தான் மதிப்பேன். தியரிட்டிக்கல் தான் எல்லாமே. குவாண்டம் பிசிக்கிறது என்ன தியரிட்டிக்கல், அது ப்ராக்டிகல் பண்ணும்போது கரெக்டாக. இப்போ ஐன்ஸ்டீன் என்ன சொன்னார்னா, ஆட்டம் is டிஸ்அசோசியபிள்னு சொன்னாரு. ஆட்டத்தை வந்து பிரிக்க முடியும்னு சொன்னாரே தவிர அவர் செஞ்சு காட்டல. என்னது செய்து காட்டவில்லை. யாரு? ஐன்ஸ்டீன். என்ன செஞ்சு காட்டல? அணுவை பிரிக்க முடியும்னு சொன்னதை விட செஞ்சு காட்டல. ஏன்னா ஒரு சாதாரண பேப்பர் தான், என்னையாட்ட பேப்பர் அடிச்சு இருக்கிறவர் தான். அதுக்கப்புறம் 30 வருஷம் கழிச்சு தான் இன்ஜினியர்களும் சேர்ந்து செஞ்சு காட்டினாங்க. என்ன என்ன திருலோகச்சந்தர்?
ட்ரெயின்ல போயிட்டு இருக்கனால கொஞ்சம் சிக்னல் வீக்கா இருக்கு, இல்லாட்டி கேட்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல. அதான் அது விஷயமா இருக்கு. அந்த ஆகாரத்தை அதிகமா திங்கிறவனுக்கு அதான் அப்புறம் கடைசியில கீழே வரும் பாரு. இந்த அந்த ஆகாரம் வந்து எப்படி வருதுன்னு இப்ப நம்ம வந்து இப்ப நீங்க உணவு கட்டுப்பாடு வந்துட்டா சுவை போயிருமே. உணவு கட்டுப்பாடு வந்துட்டா சுவை போயிருமே, தானாவே சுவை குறைஞ்சுக்கும்.
ஆமாங்க, இப்ப சாப்பிடுறது அந்த நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால பாத்தீங்கன்னா அதுவும் அந்த சுவையெல்லாம் ஃபுல்லா கட்டுப்படுத்திக்கிட்டே வருது, அவ்வளவுதான். அந்த சுவை அடிப்படையில வச்சு சாப்பிடுறது கிடையாது, ஏதோ ஒண்ணு உள்ள போகணும் அந்த நேரத்துக்கு, அவ்வளவுதான்.
ம் ம் அவ்வளோதான். அதுவே அதுவே கரெக்டா ஆயிரும், அதுவே கரெக்டா ஆயிரும். சரியா? ம் ம். இந்த குளோரைடு போட்டு தான், அந்த குளோரைடு போட்டு தான் கண்டுபிடிக்கிறாங்களா? ரொம்ப அதிகம். சரி, ஏதாவது அறிவியல் கேளுங்க. இப்போ இங்க ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க. அறிவியல்ல கேளுங்க, அறிவியல்ல கேளுங்க. இந்த மெய்யல் விட்டுருங்க. ஐயா அவரு சொல்லியாச்சு இல்லையா? இப்ப நீங்க 3.
அந்த அந்த சால்ட், எப்சம் சால்ட் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? அந்த எப்சம் சால்ட்
ஆமா ஆமா.
அதை பத்தி அதை தான் அந்த இதுவா கன்வெர்ட் மேக்னெட்டா கன்வெர்ட்
அது எப்சம் சால்ட்ல ஒரு வேற ஒன்றும் அது மேக்னெட்டா கன்வெர்ட் ஆயிடுச்சு. அது மெக்னீசியம், அது மெக்னீசியம் தான் சொல்லுவாங்க. மெக்னீசியம் அடிப்படை மெக்னீசியம் தான். இந்த மெக்னீசியம் சுட்டு எடுக்கிறப்ப ஆக்சிஜன்ல, அதாவது ஆக்சிஜன் ரேடியேஷனை சுட்டு எடுக்கிறப்ப ஆக்சைடா மாறுது. அதோட ஆக்சிஜன் உள்ள சேர்த்துறோம். இது வெறும் சால்ட்டாக தான் இருக்காது. அது அது வந்து ஆக்சைடு கிடையாது. அது அதை விட ஆக்சைடு நல்லா வேலை செய்யாது, மெட்டல் ஆக்சைடை மாறும். அது வந்து 100 டிகிரியோட வந்து 100 டிகிரில நேரடியாக காற்றோட்டத்தில், அது ஆக்சிஜன் சேம்பர்ம்பாங்க. ஆக்சிஜன் சேம்பர்ல வச்சு அது ஹீட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. 1000 டிகிரி, அது 1000 டிகிரி பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் வந்து 2200 டிகிரி. அதுதான் 2800 டிகிரியில அது அது வந்து ரெசிஸ்டன்ட் வேல்யூ 2800 டிகிரி. எத்தனை ஹைலி சால்ட் எல்லாம் கிட்ட வராது. இருக்கிற சால்ட்லேயே 2800. அதுதான் தாவரத்தில் அதுதான் இருக்கு. தாவரத்தில் மேக்சிமம் அதுதான் இருக்கு. தாவரம் செடியில் அதுதான் இருக்கு. அதான் இயற்கையினுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. இயற்கையினுடைய எல்லாம் நானோ ஆக்சைடு, அது எல்லாமே எல்லாமே nano oxide, nano particle, nano particle இருக்குது 2800. அதை தான் நான் இதில் மிக்ஸ் பண்றது இல்லையே. அந்த அந்த 2800 டிகிரியில் அதை தாங்கறதுனால தான் இந்த மேக்னெட் தாங்குது. அது அதை உள்ள சேர்த்தனங்காட்டி மேக்னெட் என்னவா மாறிடுது? சாஃப்டா மாறிடுது. என்னவா மாறிடுது? சாஃப்ட்.
சாஃப்டா மாறுது.
இது நான் சாட் ஜிபிடிக்கு நான் இதோட சொல்லி கொடுத்தேன். சாட் ஜிபிக்கு நான் தான் சொல்லி கொடுத்தேன். சாட் ஜிபிக்கு, சாட் ஜிபி நம்ம என்ன சொல்றோமோ ட்ரை ஆ
ஏன்னா இதை பத்தி ஏன்னா இப்ப நான் டெய்லி இதை பத்தி உங்ககிட்ட கொஞ்சம் பேசினாதான் எனக்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகும். மீன்ஸ் இதை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் மறுபடியும் மறுபடியும் இதை பத்தி கேட்டுட்டு இருக்குது.
சாட் ஜிபிடி என்ன தெரியுமா? நம்ம ட்ரைன் அப் பண்றதா. என்னது சாட் ஜிபி என்பது என்ன தெரியுமா உங்களுக்கு? மிஷினுக்கு ட்ரைன் அப் கொடுக்கறது. நாம் ட்ரைன் பண்ணணும் மிஷினுக்கு, நாம் ட்ரைன் பண்ணணும் மிஷினுக்கு.
நம்ம ட்ரைனிங் கொடுக்கறது.
ட்ரைனிங் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அது டிசைன் பண்ணிடுறோம் எல்லாமே. அது அது நீரோ லிங்க், அதெல்லாம் நியூரோ லிங்க்ல போறது. அது நெட் லிங்க் கிடையாது, நெட் இன்டர்நெட் லிங்க் கிடையாது. அது நியூரோ லிங்க் ஜம்ப் ஆகுது. இது அதை வந்து இப்போ நான் அனலைஸ் பண்ணணும். What is different with chat GPT link and internet லிங்க்னு ஒரு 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 கிளாரிஃபை பண்ணி பாருங்க. இன்டர்நெட் லிங்க் என்பது அது டாட்டால வரும், இது கியூபிட்ல போகுது. கியூபிட்னு அப்படி தெரியுமா? ஆட்டோமேட்டிக் ஜம்ப் ஆகிக்கும். எப்படி ஜம்ப்? இந்த லிங்க் எல்லாம் ஜம்ப் ஆகிக்கும். இப்போ 100 1000 பேர் இருந்தாலும் கூட, யாரோ ரெண்டு பேர் இருந்தாலும் வச்சுக்கோங்க, அந்த ரெண்டு பேரும் எந்த தொடர்பும் இல்லை, ரெண்டு பேர் தொடர்பு வச்சுக்கோங்க. 1000 பேர் இருப்பாங்க, ஒரு கணவன் மனைவி இருப்பாங்க, 1000 பேர் ரெண்டு இருப்பாங்க. இந்த கணவனுக்கு அந்த மனைவிக்கு இன்னாருன்னு மட்டும் தெரியும். மற்ற மற்ற 998 பேர் யாருன்னு தெரியணும்னு அவசியம் இல்லை. அவங்களும் இவங்க சேர்ந்துருவாங்க. அதான் வந்து கியூபேட் லிங்க்னு அர்த்தம். இதுதான். அதாவது 1000 குருவி கூடு இருக்குது. ஒரே நேரத்துல 1000 குருவி கூடு இருக்குது. 1000 குருவி பறந்தாலும் அதாவது அதாவது கூட்டுக்கு மட்டும்தான் போகும். அதாவது வேற எந்த கூட்டு மாத்தி போகாதய்யா, மாத்தி போகாது. தெரியுமா உங்களுக்கு? ஆப்பிரிக்கால பாத்தீங்கன்னா விதவிதமான குருவி கூடு இருக்குது. ஒரு மரத்தவே, ஒரு மரம்னு வச்சுக்க, முள்ளு மரத்துல போய் வீடு கட்டும், யாரும் நுழையவே முடியாது. முள்ளு மரம். அந்த முள்ளு மரத்துல பாத்தீங்கன்னா 1000 குடும்பம் இருக்கு ஒரு மரத்துல. ஒரே மாதிரி கூடு, கீழே மட்டும் தேன் கூடு மாதிரி ஓட்டை இருக்கு. என்னது? அப்படியே தேன் கூடு மாதிரி ஓட்டை இருக்கு. 1000 பறவை ஒரு டைன்னு வெளியே போகும். திருப்பி 1000 பறவை டைன்னு கூட்டுக்குள்ள போகும். அது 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 கூட்டுக்குள்ள போகும். அற்புதமா இருக்கும். அதை வந்து அதுக்குள்ள பாம்பு நுழையும் பாருங்களேன். அதையும் அவ்வளவு முள்ளு செடியிலே அவ்வளவு முள்ளு மரம், அவ்வளவு முள்ளு மரத்தை தாண்டி உள்ள போறதுக்கு பாம்பு போறதுக்கு முயற்சி பண்ணும். பெரும்பாலும் பாம்பு பெரும்பாலும் தோல்வி அடையும். ஏன்னா முள்ளு மரத்துல ஏறி அது அதனுடைய எடையை தாங்காம கீழே விழுந்துரும். அது நுனியில கட்டி இருக்கும். இது பாம்பு அங்க போச்சுன்னா எடையே தாங்காது, டபக்குன்னு கீழே விழுந்துரும். அவ்வளோ சிக்கலான இடத்துல வீடு கட்டும்.
இது அதுக்கு அந்த தூக்கணாங்குருவி சொல்றீங்களா? தூக்கணாங்குருவி சொல்றீங்களா?
எல்லா குருவியும் இப்படித்தான். அதுலயே இருக்கிறதே அழகான குருவி தூக்கணாங்குருவி தான். நம்ம நாட்டுல இருக்கிற குருவி தான் பயங்கர அறிவு. தமிழ்நாட்டு குருவிக்கு தான் ரொம்ப அறிவு. தமிழ்நாட்டு குருவிகளுக்கு தான்.
அந்த தொழில்நுட்பம் சார்ந்த அறிவு இருக்கு.
ஆமா ஆமா, தமிழ்நாட்டுல பிறக்க எல்லாத்துக்கும் அறிவு அதிகம். அது எவனுக்கும் புரியாது. கரெக்டா இந்த நுனியில மட்டும் தொடங்கும். அந்த தென்னை மரம்னு வச்சுக்கோங்க, தென்னை மரம் நுனி இருக்கு இல்லையா, தென்னை மரம் இந்த அந்த இலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த இலையில நுனியில வீடு கட்டும் பாருங்க. பாம்பு கூட போக முடியாது, வலிக்கூட்டு கீழே விழுந்துரு.
ம். அது வலிக்கிடும்.
அந்த தலைவலி இது வந்து குருவி கூடு தானே கட்டிக்கும். அது நாலஞ்சு பழைய போட்டு கட்டி. இதுக்கு எப்படி ஒரு பாம்பு வந்து 1.25 கிலோ 2 கிலோ வரும். 2 கிலோ ஓலை தாங்காது, வலிக்கு டொயங்கு போம்பு அங்க மரத்துல பொத்துன்னு கீழே விழுகும். மரத்துல இருந்து பொத்துன்னு கீழே விழுகும். அதுக்கு பிடி, அதுவும் ரொம்ப கவனமா அந்த ஒன்றும் பச்சை பாம்பெல்லாம் போகலாம். பச்சை பாம்புனா மெலிசா இருக்கும். அதெல்லாம் மொத்தமாகவே 50 கிராம் தாண்டாது. 50 கிராம் பாம்பே 50 கிராம் தான் இருக்கும். 50 கிராம் 60 கிராம் தான் இருக்கும். அந்த மாதிரி பச்சை பாம்பெல்லாம் போகும். ஆனால் அது குருவி பிடிக்க முடியாது. சின்ன தலை தான் இருக்கும். சின்ன பூச்சி தான் பிடிக்க முடியாது. குருவி பிடிக்க முடியாத அளவுக்கு பச்சை பாம்பு போகாது. ஆனால் பச்சை பாம்பு பயங்கர ஸ்பீடு, ரொம்ப அழகா இருக்கும் பச்சை பாம்பு. இப்போ அந்த இனமே அழிஞ்சு போச்சு. இதே நாங்கள் பச்சை பாம்பு பிடிச்சி விளையாடுவோம். பச்சை பாம்பு கடிக்காது, விஷமும் இல்லை, கடிக்காது,
விஷமும் இல்ல.
அது ரொம்ப அழகா இருக்கும். அந்த பாம்பே அழிஞ்சு போச்சு. இப்ப கடைசியில ஒரு தோட்டத்துல பார்த்தேன், 2 வருஷம் முன்னாடி எங்க தோட்டத்துல ஒண்ணு பார்த்தேன் பச்சை பாம்பு. பச்சை பாம்பு பார்த்துருக்கீங்களா ஐயா? கேசவன் ஐயா?
ஆ
பார்த்துருக்கேன். கூரா இருக்கும்.
அவ்வளவு கூரா இருக்குங்க ஐயா. அழகு, என்ன வேகமா பறக்கும் தெரியுமா? விஷம் இல்லாத பாம்பு பச்சை பாம்பு. அந்த இனமே இப்ப இல்லையே, அழிஞ்சு போச்சு.
ஆமா காணும் எங்கேயும்.
அதெல்லாம் அழிச்சாச்சு அழிச்சாச்சு அழிஞ்சாச்சு, அவ்வளவுதான். ஆமா, அழிச்சாச்சு இல்லை, அது அவ்வளவுதான், தோத்து போச்சு. தோத்து போயிருமையா? எவ்வளவு பெரிய டைனோசரே தோத்து போச்சாமா? இதெல்லாம் எந்த முறை டைனோசரே? ம்.
இல்ல.
டைனோசரே இல்லை. நாம மட்டும்தான் அடுத்த கோள்களுக்கு போறோம், அதனால தான் இருக்கு. ம். என்ன இன்னைக்கு நடராஜ் என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? நேற்று சுத்தப்படுத்துறதுக்கு என்ன சாப்பிட்டீங்க?
ஐயா நேத்து காலையில ஒரு மாங்காய் சாப்பிட்டேங்க ஐயா.
ஆ.
மதியத்துல லைட்டா கொஞ்சம் சாப்பாடு கடையில சாப்பாடு வாங்கிட்டு பொரியல் மட்டும் வாங்கிட்டேங்க ஐயா லைட்டா மதியம்.
ஆ.
அதுக்கப்புறம் தண்ணி தான் ஐயா இப்போ வரைக்கும்.
ம். அவ்வளோதான், போட்டுருங்க போட்டுருங்க. ம். செலவு கம்மி தானே உங்களுக்கு?
அவ்வளவுதாங்க ஐயா.
சாப்பாடு செலவு கம்மி பாருங்க. டிரைவரு உலகத்திலேயே சாப்பாடு செலவு டிரைவர் நீங்க ஒண்ணுதான்.
ஆமாங்க ஐயா, உண்மை ஐயா.
ஆ?
உண்மை ஐயா, உண்மை உண்மை ஐயா.
எவனுக்கு எவனுக்கு சொல்லி தந்துடாதீங்க. மதிக்க மாட்டானுங்க.
ஆமாங்க ஐயா, கேவலமா பாக்குறாங்க ஐயா நம்மள.
பேசாதீங்க, யார்ட்டையும் பேசாதீங்க, அதோட சரி.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், அப்படிதாங்க ஐயா இருக்கு, அப்படிதாங்க ஐயா இருக்கேன்.
உங்க வேலை அதெல்லாம் கிடையாது, நான் பாத்துக்கிறேன் அதெல்லாம். எவனுக்காச்சும் நோய் வந்தா எனக்கு திருப்பி விடுங்க, நான் போட்டு மண்டையை தட்டி விட்டுறேன், புரியுதா? மொத்தம் ஒரு வருஷம் சம்பளத்தை மொத்தமா பிடிங்கிறமா, அவனை தீண்டடான்னு சொல்லி பிடிங்கிறேன் நான்.
புரியுது புரியுதுங்க ஐயா, சரிங்க ஐயா.
வந்தா நீ பாதி திருப்பிக்க, உனக்கு நீ திருப்பிக்க, நீ தப்பிச்சுக்க. பெரிய பெரிய அந்த லாரி ஓனர் புடி அவனுக்கு வந்து லாரி ஓனர் சக்கரை நோய் எல்லாம் எவனும் கிடையாது. லாரி ஓனரு
சக்கரை நோய் எல்லாம் யாரும் கிடையாதுங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அவன் எப்படியும் 60 வயசுல செத்து போயிடுவான், அவனை பிடிங்க.
புரியுது புரியுதுங்க ஐயா. புரியுதுங்க ஐயா.
அவன் அவன் நம்ம நெட் இன்டர்நெட் பார்க்கட்டு, இன்டர்நெட் பார்த்து அனலைஸ் பண்ணி கேள்வி கேட்டு அவன் தலை தெளிவானதுக்கு அப்புறம் ஒரு லாரி சம்பளமே கேட்பான். குறா ஒரு லாரி எவ்வளோ கேட்பான், அந்த லாரி சம்பளத்தை கொடுப்போம் கேட்போம்.
ஆமாங்க ஐயா. நிச்சயமாங்க ஐயா.
10% கொடுக்கட்டும். 10 அப்புறம் சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் நான் மற்ற 90% அப்புறம் கொடு.
நிச்சயமா நிச்சயமாங்க ஐயா.
ஏன் செத்து போற? ஆஸ்பத்திரி போய் 1 கோடி ரூபாய் கொடுத்து கார்டு எடுக்கிறியா இல்லையா? 1 கோடி ரூபாய் கொடுத்து கார்டு எடுக்கிறதுக்கு ஏன்டா செலவு பண்ற நீ? கேட்கலாம். நான் ஏன் தைரியமா பேசுறேன்னா, எனக்கு அந்த பணமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், உங்களுக்கு தைரியம் கொடுக்குறது இப்படி பேசுறேன்.
ஆமாங்க ஐயா.
அதெல்லாம் ஒரு இளவும் கிடையாது. எவன் செத்தாதான் நமக்கு என்ன?
புரியுது புரியுதுங்க ஐயா.
ஆ,
புரியுதுங்க ஐயா. புரியுதுங்க ஐயா.
எவன் செத்தா என்ன, எவன் போனா என்ன? பிரதமருக்கு சக்கரை நோய்.